குன்றத்தில கோயில கட்டி கும்மாலமா கும்மி அடிச்சு.
குன்றத்தில கோவில கட்டி உங்க அம்மா அலனா கும்மி அடிச்சு.
எங்க அம்மா ஏனாமா கிடக்குறாங்க. இல்ல இல்ல, இப்ப எங்க அம்மா ஏனாமா கிடக்குறாங்க.
ஏய்
இப்ப இட்டா நீங்க திண்டிவனத்துல விட்டா உங்க கும்பலா சேர்த்து கும்மி கும்மால அடிப்பாடுவா. குன்றத்துல கோயில கட்டி கும்மால குன்றத்துல போயிட்டு எங்க அம்மால கும்மி அடிக்க போனவங்களாம்.
சரி, நான் அவளை கும்மி அடிக்கிறேன்.
ஓ,
உண்மையில கொண்ட ஆசை உத்தமிய மெத்த உண்டு,
ஏய்
உண்மையில கொண்ட ஆசை உத்தமிய மெத்த உண்டு, சத்தியமா சொல்லு நண்டி தங்க ரத்தினமே, தாளமுடி போகலடி பொண்ணு ரத்தினமே, அடி தங்கம் அடி பொண்ணு அடி தங்கம், உண்மையில கொண்ட
புரல போய்மா லேட்டா லேட்டா. சத்தியமா தள்ளு ஒரு அண்டி பொண்ணு ரத்தினமே, தாளமுடி போகாதடி கண்ணு ரத்தினமே,
கடலூர் வள்ளி விலாசில், அந்த கடலூர் வள்ளி விலாசில் வாங்கி தர தங்க நாக அங்கமெல்லாம் போட்டு கடி தங்க ரத்தினமே, அங்கமதை குளிர வைப்பாய் பொண்ணு ரத்தினமே, அடி தங்கம் அடி பொண்ணு அடி தங்கம்,
ஓஹோ, உண்மையில கொண்ட உத்தமிய மெத்த உண்டு சத்தியமா சொல்லு ஊரண்டிய பொண்ணு ரத்தினமே, எனக்கு தர முடியாது கண்ணே தங்க ரத்தினமே, ஏன் தங்கம் என் பொண்ணு என் தங்கம் என் பொண்ணு.
ஏய் வாடி ஒண்ணுக்குது பாத்ரூம்க வாங்க அந்த போலாம். ஒரு கேன் தண்ணி குடிச்சிட்ட போய் மாட்ட
காஞ்சிபுரம் சிலுக்கு சேலை வாங்கி தரேன் கட்டு கடி, காஞ்சிபுரம் சிலுக்கு சேலை வாங்கி தரேன் கட்டு கடி, சாஞ்சு கடி மாடி மேல பொண்ணு ரத்தினமே, எந்தன் அங்காங்குளிர வைப்பாய் பொண்ணு ரத்தினமே, அடி தங்கம் அடி பொண்ணு அடி தங்கம்.
வாயாண்டி போய் வரலாம். ஏய் தேவியா ஒண்ணுக்கு வாடியா.
எனக்கு
ஒரு பைசா ஒரு பைசா செலவு இல்லாத 10,000 ரூபாய் சோபா செட்டு மேல போய் படுத்துக்கணும்.
இப்ப ஆமா, இப்ப வெங்காயம் போட்டு தூக்குறான் தோல் மேல.
அவளும் எப்ப எப்ப இருக்கா, அவனும் எப்ப எப்ப இருக்கான் பாரு.
இங்க பெரிய இடம் இல்ல.
வாமா வாமா
ஏமா வாமா,
ஏய் தேவியா வாயா அர்ஜென்ட்டா
அம்மா மின்னல், ஏய் மின்னல்,
அப்பா அம்மா என்ன வந்திருக்காக, மாக்களை பக்கச்சாமி வந்திருக்காக, மற்ற உறவினரா வந்திருக்காக.
அடியா தாதியம்மா.
வாமா மின்னல்.
வாடி.
அவரு
போய் பாக்குறான் அவளை. அவளா இல்ல
நானே செவனேன்னு கிடக்குறேன்.
அவர் அவரே ரொம்ப உடம்பு விட்டு சரியில்லாம இருக்கிறாரு.
அடியே
ஏய்
உடம்பு ஊத்து.
என்னது
அட உடம்பு சரியில்லை, இழுத்து முடியாம நாய் கதை சார்.
ஏம்மா கதவை சாத்துமா, நாய் நோய போகுது.
ஏய் என்னடா பேசுறீங்க பேசுங்கடா.
ஏய் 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 ஏய், இது எங்க பார்ட்டி, கம்முன்னு இருக்கணும்.
கத்தால குத்துற உங்க உங்க பாட்டு நாங்க காசு
பீச்சிருவோம் பீச்சு.
நீ வரியா இல்லையா?
உங்க
முதல்ல
அவன் பேச்செல்லாம் போகாத கழுத, நீ அவன் பேச்சுக்கு போகாத.
ஐயோ அவனால என்ன
என்னத்தான் கட்டிக்கணும், என்ன மட்டும் தொட்டுக்கணும், என்னத்தான் கட்டிக்கணும், என்ன மட்டும் தொட்டுக்கணும், எந்த பையனும் வரக்கூடாது உன்னை சுத்தி.
எப்போ நீ என்னை கூட்ட நீ போ. இந்த கதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா கேட்பாங்க. ஆ நீங்க ரெண்டு பேரும் போறீங்க கூடாத.
அந்த எண்ணத்துல வந்ததுதான் இந்த அடிய அண்ணா, எண்ணத்துல வந்ததுதான் இந்த புத்தி.
ஏய் வரியா இல்லையா? ஏய் ஆடா பொய்யா.
ஆ ஆ
ஏய் அடியோ தாதி அம்மா பாடுங்க பாடுங்க.
அம்மா
அடியே தாதி அம்மா என்னடா பாக்குறேன்
ஏய் கேட்டு மாடா நீ. ஆமா போய் கேட்ட பையன் என்னடா
டேய்
அவளை கேளு, என்ன கேட்டு கிடக்குறா?
ஏய், அது என்ன மானாரி புறம்போக்க எல்லாரும் கேட்கறதுக்கு
நாராயணா,
என்னடா என்னடா ஆச்சு?
டேய் நாராயணா.
ஏய் கட்டணா இவனை கட்டணம்டா.
இல்லைன்னா அதோட அமைதியா ஏமா இருமா.
இல்லண்ணா? கட்டணவன் கால தொட்டு கும்பிடணும்டா.
நாராயணா நாராயணா நாடகம் நிக்குதுடா.
நாராயணா,
அவன் கண்ணு வேற அங்கேயே தான் பாக்குது. நாராயண ஏய் வா, வாயில இருந்து தண்ணி வேற வந்துச்சு.
டேய் உங்க அம்மா வந்துக்கிறாங்கடா. ஏ உங்க அப்பா வந்துக்கிறாங்கடா.
ஏய்
ஏய் ஏய் வேகமா கூப்பிடுங்க, அப்படியே தூங்கிடுவானுங்க.
ஏ உங்க பாப்பா வந்துக்கிறாங்கடா.
நின்னுனே தூங்கிடுவான்றியா?
ஏய் கொசு கடிக்கிறது கூட தெரியாது நினைக்கிறாங்க.
ஐயோ ஒழுகுதுடா, டேய் ஒழுகுதுடா ஒழுகுதுடா.
ஏய் ஹாய் ஹாய் புருஷா, கீழே யாரோ 2 500 ரூபாய் தாள் போட்டுக்கிறாங்களா?
2 500 பார்த்தாள். அவன் அசரி மாதிரி தெரியல.
தெரியல பாப்பா. அதுக்கு என்ன
ஆ ஆ
என்ன தெரியுமா வைத்தியம்? நீ போய் ஒரு டேஷ் கூட மூசிக்குவான்.
அடியே
நாராயணா
இப்பதான் அவனுக்கு தொடர்பு கட்டாத மாதிரி இருக்குது.
இது வந்து இப்படி இப்படி ஆட்டிச்சு பாரு, அப்படியே நின்னு போச்சு பக்கம் அங்கே அப்படியே நின்னு போச்சு.
அப்புறம் அப்புறம்
கண்ணு வாடகை நின்று போச்சு, ஆரம்பிச்சு நின்று போச்சு. அதுக்கு என்ன
அதை பார்த்தோன்னே பயந்துட்டான். அப்படியே நின்னு போச்சுப்பா. முட்டணும்னு முட்டணும்னு தெரிஞ்சுது.
சரி விடு, எங்கன்னா முட்டிட்டு போ.
அடியே தாதி அம்மா வாடி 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 அம்மா வாடி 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 வாடி.
ஓ வாடி வாடி வணக்கம், வாடி வாடி வணக்கம், வாடி வாடி வணக்கம், வாடி வாடி வணக்கம், வாடி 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 வணக்கம், வாடி வாடி வணக்கம், வாடி வாடி வணக்கம். நான் எப்படிப்பா மறுபடியும் சாப்பிடுறோம்?
அது ஒண்ணும் இல்ல, இவன் உங்ககிட்ட வந்து காட்டுறா சாண கல்லாட்டம், நீ பொறுப்பா கைய வைக்கிற.
டாரஸ் லாரி மாதிரி பிரேக் பிடிக்கா வந்தா பிரேக் பிடிச்சி விடுறோம்.
இப்ப நாம இப்ப வந்த வேகத்துக்கு விட்டு இருந்தனா அப்படியே அந்த சிமெண்ட் தர தாண்டி அண்ணால போய் வந்திருக்கும்.
ஏய் ஆ
ஆமா இல்ல
ஆமாவா இல்லையா?
அப்படியே அது ரெண்டு மூணு எவ்வளோ தூக்கி போட்டுருப்போம்.
ஏய் அடியே தாதி அம்மா வாடி அம்மா வணக்கம் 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 அம்மா அம்மா யாரு
அதனால மறிச்சு விட்டான். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமா, எவருக்கு மழகி? அம்மா அம்மா யாரு? ஆமா, வணக்கம்.
நீ தான் வருவானா?
நாடு எது தெரியுமா?
நாடு எது? நகரம் எது?
செருப்பு வராங்களா? நான் எங்க கடை
ஒன்னும் ரெண்டு லைட்டு மாட்டினா கூட அது வரைக்கும் தாண்டி போகடா. கொட்டா அடிக்கிற அப்பதான்.
ஏந்திரு.
அம்மா யாரு?
யாரு?
நாடு எது? நகரம் எது?
ஏய்
நான் யார் தெரியுமா?
டேய் எவாடா டேய், அங்க பாருங்கடா, அப்பதான் போட்டாவில விழுவீங்க.
நெல்லி நேரத்துக்கு டொக்கு போடுறான் இப்பதான்.
டேய், நெல்லு நேரத்துக்கு டோக்க போறேன்.
பின்ன எப்படியா ரெண்டு தப்புட்டியா ஒரு ஆளுக்கு?
டேய், பொண்ணா பிறந்தா சுறுசுறுப்பா இருக்கணும். உங்க
யாருமா அது?
எப்படியா எப்படியா
அம்மால இருக்கக்கூடாது.
மானம் கட்டுற, மரியாதை கட்டுற, குளம் கட்டுற, கோத்திரம் கட்டுற மாதிரி பேரெல்லாம் வச்சுக்காத, அவ்வளவுதான். ஏய்
அகலமா வச்சுக்காங்க.
ஐயோ நாராயணனுக்கு பயம் பயமா வருது.
ஐ போடி புர்ரு.
மோசமான ரவுடி எங்க அப்பங்காரன், சூள மேல ரவுடி.
இவன் சூள மேல ரவுடி இல்லடா, இவன் யாருன்னு தெரிஞ்சு பேசுங்கிற நீ.
யாருங்க?
அவன் பெரிய ஆளுமா அவங்க ஊர்ல மணல் பட்டுல.
பெரிய ஆளு.
அவன் தகுதி என்ன தராதரனா அந்த ஸ்தனா தெரியாத ஜான் பிள்ளை இருந்தாலும் ஆண் பிள்ளை அவனை போய் கேவலமா பாத்துக்கிறாய்.
நீ ஒன்னு தூக்கி பாரு, நக்கிடுவார்
ஏய் ஏய்.
நக்கிடுவார் நக்கிடுவார் நக்கிடுவார்.
சக்கரை வாங்கின்னு வர. இங்க பாருமா, நீ பெரிய மகாராணியா கூட இரு.
ஆ, பெரிய மகாராணியா குடிரு.
அவன் தெரியுமா?
அடிக்கடி உள்பாடி தூக்கி அறுத்துக்கு வந்தவன்.
இருறா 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 பாடி, இருறா பாடியெல்லாம் இப்ப தூக்காத, காலைல தூக்கலாம்.
என்னப்பா மாணவரா கேக்குறாவ?
இருறா
எங்க அப்பங்காரர் பொறுமையா போறான், அப்படியே விட்டு இழுத்துருவான்.
காலைல கொடி மேல காய அப்ப தூக்கலாம். இரு ஆட இருறா, அவசரப்படாத. அவங்க ஊர்ல மணிப்பட்டில போய் பாரு, அவனுடைய பெருமை என்னன்னு தெரியும்.
ஆமா, ஆ,
ரோட்டு ஓரத்துல 2 அடுக்கு மாடி கட்டி வச்சுக்கிறான்.
ஏப்பா என் பெருமை தானே
2 அடுக்கு மாடி.
உன்னை சொல்லிங்கிறேன்.
சொல்லுப்பா. அது மாதிரி ரெண்டு ரெண்டு எங்க அம்மா 4 செண்டு.
ஏய்
உங்க அம்மா 4 செண்டா?
அவன்கிட்ட வச்சுக்காத, மோசமான பையன்.
மோசமான பையன்.
எங்கம்மா போய் வர?
உமால போம்மா ஏம்மா, நீ போ போ ஏம்மா போ.
போய் போய்
மணலிப்பட்டுல
அது வேற விளக்கமா சொல்லிட்டு
மணலிப்பட்டுல
ரோட்டு ஓரத்துல
வரேன் பாரு. போய் அது வேற
ரோட்டு ஓரத்துல
புளியா மரத்தம் கீழே 2 அடுக்கு மாடி
நதி
2 அடுக்கு மாடி
ஓலை கொத்தால அம்மா உயரம் கட்டி வச்சுக்கிறான்.
அம்மா பெருசு கட்டி வச்சுக்கிறான்.
2 அடுக்கு மாடி.
ஆ
ஓலை கொத்தாத இடம் 2 அடுக்கு மாதிரி கட்ட முடியும்.
என்ன ஒண்ணு, கரண்ட் பில்லு கட்ட தேவையில்ல, தண்ணி வரி தேவையில்லை, அப்புறம் வீட்டு வரி தேவையில்லை, எந்த செலவும் கிடையாது.
ஆ, கரண்ட் பில்லு கட்ட தேவையில்ல, தண்ணி வரி தேவையில்ல, வீட்டு வரி தேவையில்ல. ஆமா,
அது பாட்டுன்னு பண்ண யாருக்கும் பயப்பட மாட்டான். கணக்கு பண்ண மணிக்கார் யாரும் வந்தாலும் பயப்பட மாட்டான்.
பயப்பட மாட்டான்.
என்ன ஒண்ணு, ஐவேசிக்கார் வருவாங்க, கொத்தா எடுத்து அடைய வச்சுட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ, போன உடனே ஆ,
அவங்க போன உடனே மொத்தமா அதை வச்சு குடும்பம் பண்ணுவான். அவன் என்ன புறம்போக்கு நினைச்சுங்கிறியா நீ? இல்ல கேக்குறான் உன்ன. பொறுமையா சொல்றேன். டேய் என்னடா,
ஏய் புளியா மாரத்துங்கீழ ஓலை கொத்துல குடிச்சு போடுற புறம்போக்குன்னு இந்த ஊர்ல கேக்குறாங்களே ஒண்ணு.
டேய் 2 அடுக்கு மாடிடா.
எப்பா என் பெருமையை சொன்னது போதும்டா.
ஓ
எப்பா நான் போடா. எப்பா ஒன்னே போட்டான் பாரு, மடியிலே கட்டி வச்சிருந்த சூழ்நிலை.
புளியா மரத்துல பொங்கி நான் நாயான்னு கேட்பேன். ஆய், நான் அம்மா வந்திருக்கேன்னு.
ஹேய் சொல்லியம்மா.
அம்மா யாரு?
அம்மா ஏம்மா
என்ன சொந்தம்?
இரு
வேணாம்மா வேணாம், எனக்கு வேற உடம்பு சரியில்லை.
யாருக்கு மனைவி?
நீ மேலே
வந்துகிற அம்மா யாரு
யாரு?
யாரு?
அது தெளிவா கேளு.
ஆ யாரு?
வந்துகிற அம்மா யாரு?
ஆ ஆ ஆ, எங்க நாடு தெரியுமா?
என்ன ஊரு பேரு விளக்கமா சொல்லுமா. ஆ நாடு நாக பாதாள உலகம், நாக உலகம், ஆ நாக உலகம்.
எங்க நாடு தான் நாக உலகம், பாதாள உலகம், நாக உலகம். ஆமா, நாக உலகத்தை ஆறாதகத்தோடும் நெறியோடும் அரசாண்மை எங்க வீட்டுக்காரர் இருக்காரு, அவர் தாண்டி ஆம்பளை.
ஆ உலகத்தை கடந்தகத்தில் நெறியோடு ஆண்டு வரும்படியான அவர் மட்டும்தான்.
அவங்க வீட்டுக்கார ஆம்பளைனா?
ஆ மிருதங்காரன் போட்டியா?
என்னடா அவனே, அவனுக்கு 3 பொண்டாட்டிக்குது, என்னடா அவனை போய் போட்டன்ற?
ஆ விடு, அவன் தவிர விடு.
எங்க வீட்டுக்காரர் தான் தெரியுமா உனக்கு?
ஆ சொல்லு அம்மா. ஐயோம்மா
ஏய்
ஏடா பாரு, என்ன தெரியுமா? லீலி பாம்பு நீ ஆடு பாம்பு, அட லீலி பாம்பு நீ ஆடு பாம்பு.
மத்திக்கால பாரு, எங்களை பார்க்காத.
ஓ நாகோலகத்தை தகத்தோடு நெறியோடு பண்படிடா.
எங்க நாடுதான் நாக உலகம். நாக உலகத்தை தாராளகத்தோடும் நீதி நெறியோடும் அரசன்மை செய்தக்கூடிய எங்க வீட்டுக்காரர் பேர் தான் நாகராஜன்.
நாகராஜன்.
நாகராஜனுக்கு ஆரியாக திகழ்ந்து வரக்கூடிய என் பேரு தெரியும்.
விளங்கமடியான ஏம்மா வேணாம், என்கிட்ட பூசப்படாது, உடம்பு சரியில்லைம்மா, ஒரு 3 நாளாவே உடம்பு சரியில்லைம்மா.
வீட்டுக்கு போயிட்டு வந்தா உனக்கு உடம்பு சரியில்லாம ஆகுதுடா.
ஆமாம்.
இங்கேறா, இங்கே இரு.
ஓ இங்கே இருந்தால் யார் சாப்பிட தருவாங்க உங்களுக்கு?
அவ கூட்டி அம்மா நேரம் ஆகுது உக்காந்துக்கிறான்.
என்ன கேப்பன் தான் விடு, வாங்கி கட்டிக்க.
நாகராஜனுக்கு பாரியாக திகழ்ந்து வரக்கூடிய என் பேர் தான் சௌரி.
ஆமா. கேட்டு போட்டோம் விட, மரம் தானே கேட்டான், எதை கேட்கல, வீடு தானே கேட்கலாம், கேட்டு போட்டோம்.
தம்பிக்காரன் தானே, யாரு இவனை கொடுப்பான்?
சௌரி என் பேர் தான் சௌரி.
சௌரி. ஆமா, ஒரே ஒரு உருவி போட்டு, ஒரு உருவி போட்டு போறாங்க சாம்பார்ல கருவேப்பிலை கொத்துனா.
எனக்கு ஒரே ஒரு பிள்ளைடா, கருவேப்பிள்ளை கொத்தாட்டம். ஒரே ஒரு பெண் பிள்ளை. தாய் ஒரே ஒரு பெண் பிள்ளை, நாகக்கண்ணி.
பெண் பிள்ளை நாகக்கண்ணி.
ஆமா,
ஏய், அருமான பேரா, நான் கண்ணுன்னு பேர் வச்சுக்கிறாங்கடா.
நாவு கண்ணாடா
நாகப்பழங்கண்டா
தென்னங்கண்ணு நாளைக்கு வாரும் போ.
நாகக்கண்ணி.
நாகக்கண்ணி உளுப்பி அப்படி என்று.
ஏது காரணம்? ஆமா, ஏது காரணம் தெரியவில்லை. மன்னவர் அழைத்திருக்கார்.
ஆமா.
என் மன்னவர் அழைத்தாரே.
அம்மா உத்தமி வந்து, அம்மா உத்தமி
உன்னித பணி உடுத்தி உத்தமி வந்து, உத்தமி வந்து. ராதியம்மா, ஏது காரணம் தெரியவில்லை.
தெரியவில்லை, அழைத்திருக்கின்றார், வணங்கிவிட்டு.
மன்னவர் அழைத்திருக்கார். வணங்க வேண்டிய தெய்வத்தை வணங்கிட்டு அப்புறம் போலாமா?
மாமா மின்னலு அதான் கவர் வெட்டுறாங்கம்மா.
மேல்மருவத்தூரில் அம்மா, மேல்மருவத்தூரில் அம்மா, மேன்மை உள்ள சக்தி அம்மா, மேல்மருவத்தூரில் அம்மா, மேன்மை உள்ள சக்தி அம்மா, வேல்முருகன் அன்னையம்மா, மக்கள் வேதனையும் தீரும் அம்மா. வேல்முருகன் அன்னையம்மா, மக்கள் வேதனையும் தீரும் அம்மா. மேல்மருவத்தூரில் அம்மா.
மேல்மருவத்தூரில் அம்மா, மேன்மையான சக்தி அம்மா.
வேல்முருகன் அன்னையம்மா வேதனையை தீரும் அம்மா. வேல்முருகன் அன்னையம்மா வேதனையை தீரும் அம்மா. மேல்மருவத்தூரிலம்மா.
அம்மா கொடுத்தாய் பாசமுடன் முருகனுக்காக.
வேல் கொடுத்தாய் பாசமுடன் முருகனுக்காக.
அம்மா வேல் கொடுத்தாய் பாசமுடன் முருகனுக்காக. ஞானப்பால் கொடுத்தாய் தாய் வடிவில் சம்மதற்காக.
அம்மா பால் கொடுத்தாய் தாய் வடிவில் சம்பந்தற்காக.
அம்மா கால் கொடுத்தாய் தில்லையிலே நடிப்பதற்காக.
கால் கொடுத்தாய் தில்லையிலே நடிப்பதற்காக.
அம்மா கால் கொடுத்தாய் தில்லையிலே நடிப்பதற்காக. அம்மா தோல் கொடுத்தாய் ஈசனோடு இணைவதற்காக.
நாடுதம்மா நம்பர் கூடுதம்மா. நாடு போற நாடுதம்மா உன்னையே நம்பும் கூடுதம்மா.
ஒத்த கடிக்குது என்ன ஒரு ரூபா கூட கடிக்கல. நான் புடிச்சுனே அங்க உட்காந்துருக்கும் போது எனக்கு எவ்வளோ கடிக்குது.
நீ கருணை பொங்கும் காஞ்சியிலே காமாட்சியானா. அம்மா கருணை பொங்கும் காஞ்சியிலே காமாட்சியானா. இந்த மாமதுரை நகர்தனிலே மீனாட்சியானா.
மாமதுரை நகரனிலே மீனாட்சியானா.
அம்மா காசியில் கொடுக்கும் விசாலாட்சியானா. அம்மா காசியில் அருள் கொடுக்கும் விசாலாட்சியானா. அந்த மாமரை புகழ் மருவத்தூரில் ஓம் சக்தியானா.
ஏன்டா வந்து தூங்குறீங்க? நான் லீவு தானே ஸ்கூலு.
தேடிமான வாழுதம்மா மக்கள் திக்கி விளையாடுதம்மா. வாடுகின்றேன் வரமதை தாரா. வாடுகின்றேன் வரமதை தாரா. நான் நெஞ்சுருக பாடுகின்றேன் நிம்மதி தாரா. கொஞ்ச நேரம் ஆகிலே வள நிம்மதி தாரா.
நாங்கள் தான் வரலையே. வந்தா நல்லா தான் இருக்கும். எல்லாம் கம்முன்னு வாயை வச்சுன்னு அங்கேயும்
ராஜியம்மா, திண்டிவனம் திண்டிவனம் நகரத்துல அமர்ந்திருக்கூடிய ஏகாஜேனி அம்மனுடைய பாதத்திற்கு கற்றோர் தன்னையுற்றோர் நம்மளாலா பெற்றோர் தாய் தந்தமார்கள் தமையன் தம்பி சகோதரன் சகோதரன் அம்மனுடைய பாதத்திற்கு கற்றோர் நாடகாசிரியர்.
ஆ ஆமா நகரிலே இருக்கப்படியான ஏகஜனம்மன் பாத்திருக்கம் கற்றோர் கண்ணிட்டோர் பெற்றோர் தாய்தாய் மரளத்தும் ஆஹா சகோதரர்கள் பாத்திருக்கம் அனைவருடைய பாத்திருக்கம்.